வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி தான் பார்க்க போகிறோம். உயிர் குணங்கள். இந்த பாடலுடைய ஆசிரியர் வந்து இறையரசன். இந்த பாடல் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா மனிதனுள் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்புகள்லாம் என்னென்ன அப்படின்றதா சொல்லியிருப்பார். அதை கன்னிப்பாவை அப்படின்ற நூலிலேருந்து இந்த பாடல் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இறையரசன் அவருடைய குறிப்புகள் பார்த்துட்டு அதுக்கடுத்து பாடல் பார்க்கலாம். இறையரசன் அவருடைய இயற்பெயர் சே சேசுராசா. இது எப்படி சார் ஞாபகம் வச்சிருக்கலாம் அப்படின்னா, இறை அப்படின்னா இறைவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இறைவன் யாரை நம்ம இறைவன் சொல்கிறோம் அப்படின்னா இயேசு வந்து இறைவன் அப்படின்னு சொல்கிறோம், ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? பெரியரா போட்டால் இறைவன், சின்னரா போட்டால் உணவு. சரிங்களா? அப்போ இறையரசனோட இயற்பெயர் சேசுராசா. இறை அப்படின்னா இங்கே இயேசுநாதரை சொல்கிறோம். அப்போது சேசுராசா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, சே சேசுராசா. அதை கல்லூரியில் காலேஜில் பேராசிரியராக இருந்திருக்கார், tamil பேராசிரியராக இருந்திருக்காரு. ஆண்டாள் வந்து இயற்றிய நூல் வந்து திருப்பாவை. அந்த நூலை தழுவி தான் இவர் கன்னிப்பாவை அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்காரு. அந்த நூலில் இருந்து தான் ஒரு பாடல் வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது ஆண்டாள் இயற்றியது திருப்பாவை, அந்த திருப்பாவை அப்படின்ற நூலை தழுவி தான் கன்னிப்பாவை அப்படின்ற நூல் எழுதியிருக்காரு. அப்போ கன்னிப்பாவை என்ற நூலினுடைய ஆசிரியர் இறையரசன் என்று சொல்லக்கூடிய சேசுராசா. சரிங்களா? இப்போ இந்த ஆண்டாள் இயற்றிய நூலான திருப்பாவை அந்த நூலிலேருந்து இங்கே பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. இதை டெஃபினட்டாக எக்ஸாமில் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு வரியும் உங்களுக்கு அழகாக வந்து ஷார்ட்கட் கொடுத்துறேன். இப்போ கடைசி இந்த இரண்டு வரிகள் இருக்குது பாருங்கள். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அதாவது சங்கு அப்படின்னு கொடுத்துட்டு கண்ணன் அப்படின்னு கொடுத்துருந்தா அது திருப்பாவை ஆண்டாள். ஏன்னா கண்ணனை வணங்கி விரும்பி பாடின பாடல் தான் வந்து ஆண்டாள் இயற்றிய பாடல். ஓகேங்களா? அப்போ சங்கு கண்ணன் வந்திருந்தால் அது திருப்பாவை ஆண்டாள், அவ்வளோதான், இது ஓவர். அதுக்கடுத்து உங்கள் செங்கல் எங்கள் அப்படின்ற இந்த மூன்று வார்த்தைகளை பார்த்துங்க. சரிங்களா? ஆண்டாள் வந்து நல்லா வாய் பேசுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ முதல் வரி பாருங்கள், உங்கள் வந்துட்டு வாயின்னு வந்திருந்தால் யார் நல்லா வாய் பேசுவாங்க? ஆண்டாள் பேசுவாங்க. அப்போ உங்கள் வாய் அப்படின்னா ஆண்டாள், அவ்வளோதான், முதல் வரி ஓவர். அடுத்த வரி பாருங்கள், செங்கல்னு இருக்குது, திருக்கோயில்னு இருக்குது, சங்குன்னு இருக்குது. சங்கு யார் வச்சுன்னு இருப்பாங்க? கிருஷ்ணர் வச்சுன்னு இருப்பார். கிருஷ்ணரை பற்றி பாடல் பாடினது ஆண்டாள். அப்போ சங்குன்னு வந்து செங்கல்னு வந்திருந்தால் கிருஷ்ணர், ஞாபகம் வச்சுங்க, ஆண்டாள். சரிங்களா? அடுத்து மூன்றாவது வரி பாருங்கள், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். ஆமாம், இங்கே ஆண்டாள் அவர்கள் வந்து எழுப்புவாங்க. யாரை எழுப்புவாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ எழுப்புவாங்க, வாய் பேசுவாங்க எங்களை அப்படின்னா ஆண்டாள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சொன்னது புரியுதுங்களா? சங்கு கண்ணன் அப்படின்னா ஆண்டாள் திருப்பாவை. இங்கே நல்லா வாய் பேசுவாங்க அப்படின்னா ஆண்டாள் தான். இங்கே மூணாவது வரியில் எழுப்புவாங்க, நல்லா வாய் பேசுவாங்க. ஆமாம், நல்லா வாய் பேசுவாங்க, எழுப்புவாங்க அப்படின்னா ஆண்டாள். மூணாவது வரி ஓவர். இரண்டாவது வரி பார்த்தீங்க அப்படின்னா செங்கல் சங்கு அப்படின்னு வச்சு திருப்பாவை வந்து ஆண்டாள் வச்சுங்க. ஏன்னா சங்கு அப்படின்ற வார்த்தைனா ஆண்டாள் ஞாபகம் வரணும் உங்களுக்கு. முதல் வரியில் வந்து வாய் வாய் பேசுவாங்க அப்படின்னா ஆண்டாள். சரிங்களா?
இப்போ இவங்க யார் எழுப்புவாங்க அப்படின்றதான் இப்போ பார்க்க போகிறோம். அதுதான் இங்கே வந்து நமக்கு தெரிந்து தெளிவோம்ல கொடுத்துருப்பாங்க. அதாவது ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன் பாருங்கள். பாவை நோன்பு அப்படின்னா என்ன அப்படின்னா மார்கழி மாதத்தில், மார்கழி திங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. திங்கள் அப்படின்னா மாதம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது மார்கழி மாதத்தில் அதாவது பெண்கள் வந்து விடியற் காலையில் எழுந்துப்பாங்களாம். எழுந்துட்டு கூட இருக்கக்கூடிய அந்த பெண்களை எழுப்பி ஆற்றுக்கு சென்று நீராடி, சரிங்களா, ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வந்து வழிபடுவாங்க. அதை தான் வந்து பாவை நோன்பு அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதான் மார்கழி மாதம் பெண்கள்லாம் வந்து சீக்கிரம் எழுந்துக்கிறாங்க. விடியற் காலையில் கூட இருக்கிற பெண்கள்லாம் எழுந்துட்டு ஆற்றுக்கு சென்று நீராடி அதுக்கப்புறம் வந்து இறைவனை வணங்குறாங்க. இதை தான் வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பாவை நோன்பு அப்படின்னு சொல்கிறோம். அதே அந்த இறைவனை திருமாலை வணங்கினாங்க அப்படின்னா அதுதான் ஆண்டாள் திருப்பாவை. திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய பாடல் தான் திருப்பாவை. புரியுதுங்களா சொல்கிறது? அப்போ நார்மலாக இறைவனை வணங்கணும் அப்படின்னா அது பாவை நோன்பு. அதே திருமாலை வணங்கினாங்க அப்படின்னா அது எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா திருப்பாவை அப்படின்ற நூலில் சொன்னாங்க, அது ஆண்டாள் சொன்னது. அதே திருமாலை வணங்குறதுக்கு பதிலாக சிவபெருமானை வணங்கினாங்க அந்த பெண்கள் அப்படின்னா அது திருவெம்பாவை நூல், இயற்றியது மாணிக்க வாசகர். சரிங்களா? பொதுவாக மார்கழி மாதம் சீக்கிரம் எழுந்துக்கிறாங்க, கூட இருக்கிற பெண்களை எழுதிட்டு போயிட்டு ஆற்றில் குளிக்கிறாங்க, இறைவனை வணங்குறாங்க, அது பாவை நோன்பு. திருமாலை வணங்கினா ஆண்டாள் திருப்பாவை, டி டி ஞாபகம் வச்சுங்க. திருமாலை அப்படின்னா திருப்பாவை, எழுதுனது ஆண்டாள். அதே சிவபெருமானை வணங்கினா திருவெம்பாவை மாணிக்க வாசகர். சிவபெருமானை வணங்கினா அது திருவெம்பாவை மாணிக்க வாசகர். அதுதான் வந்து திருப்பாவை நூல் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. எழுப்புவான் அப்படின்னு இங்கே இருக்கு இல்லையா? அப்போ இந்த எழுப்பு, இந்த வாய் பேசுகிறாங்க அப்படின்னா ஆண்டாள் வச்சுட்டு இந்த பாடலுடைய வரிகள் திருப்பாவை அப்படின்னு எளிமையாக ஞாபகம் வச்சுருக்கலாம். சரிங்களா? மெமரி பண்ண வேண்டியதெல்லாம் அவசியமே கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம பாடல் பார்க்கலாம். இறையரசன் அவர்கள் எழுதிய கன்னிப்பாவை நூலிலிருந்து நம்ம பாடல் பார்க்கலாம். இதில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, அதான் மனித நூல் நிறைந்திருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்புகளை தான் இங்கே என்னென்ன அப்படின்றத இவர் வந்து சொல்லியிருப்பார். இந்த வரிகள்லாம் வந்து பாருங்கள், அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருப்பேன். இது எல்லாமே பண்புகளாக தான் இருக்கும். அறிவு, அருள், அருள் அப்படின்னா கருணை அப்படின்னு அர்த்தம். அறிவு, அருள், ஆசை, அச்சம், இது வந்து ஃபுல்லாக நீங்கள் ஒரு முறை படிச்சிங்க, நான் படித்தேன் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். சரிங்களா? வெகுளி அப்படின்னா சீனம்னு அர்த்தம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை அப்படின்னு அர்த்தம். பொறை அப்படின்னா பொறுமை இருக்கிறது. பொச்சாப்புனா சோர்வுன்னு அர்த்தம். இந்த பொருள் கூறுகளையும் இதை வந்து கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் மனிதனுள் இருக்கக்கூடிய அந்த பண்புகள், நிறைவான பண்புகள். அந்த பண்புகளை தான் இங்கே என்னன்னு சொல்கிறார் ஆசிரியர் அப்படின்னா உயிர் குணங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அந்த பண்புகளை தான் ஆசிரியர் என்ன சொல்கிறாரு, உயிர் குணங்கள். இதை கொடுத்துட்டு கேள்வி கேட்கறது வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இதை கடைசியாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு வரிகள் கொடுத்துட்டு கேள்விகள் வந்து கேட்கலாம். அப்போ இந்த உரி உயிர் குணங்கள், இந்த அறிவு, அருள், ஆசை, அச்சம், அச்சம்னா பயம், இந்த மாதிரி உயிர் குணங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணானவள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தூங்கிட்டே இருக்காங்களாம்.
சரிங்களா? ஏன்னா இந்த கன்னிப்பாவை அப்படின்ற நூல் என்ன, ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை அப்படின்ற நூலை தழுவி தான் கன்னிப்பாவை அப்படின்ற நூலை இறையரசன் அவர்கள் எழுதியிருக்காரு. அப்போது இவ அந்த ஆண்டாள் என்ன பண்ணுவாங்க, பெருமாளை வணங்குவதற்காக தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்கள்லாம் எழுப்பி போயிட்டு நீராடிட்டு பெ பெருமாளை வந்து திருமாலை வணங்குவாங்க. அப்போ அதை தழுவி தான் இறையரசன் அவர்கள் கன்னிப்பாவை அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. இங்கே இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பெண்கள் எல்லாம், அதாவது இந்த உயர்வான குணங்கள், இந்த உயர்வா உயர்வான பண்புகள் எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த பெண்கள் பெண்கள் வந்து நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, தூங்கிட்டே இருக்கீங்க. அதான் சொல்கிறாரு, குறைவற்ற பெற்றவள் நீ குலமாத பெண் அரிசி. இந்த நிறைவான பண்புகள் பெற்றவள் பெண்ணே, நீ வந்து உறங்கி கொண்டிருக்கிறாய். இறைமகன் வந்திருக்க இன்னும் நீ உறங்கிதியே கேட்டிருக்காரு பாருங்க. இறைமகன் வந்திருக்க, ஆல்ரெடி மனிதனுக்கு தேவையான நிறைவான பண்புகள்லாம் நீ பெற்றிருக்க, ஆனால் பெற்றோர் நீ வந்துட்டு என்ன இன்னும் நிறைய வந்து குணங்கள் வந்து நம்ம தெரியணும், உண்மையான அறிவு அருள் என்ன அப்படின்ட்டு நம்ம இறைவன்கிட்ட கேட்டறியணும். ஆனால் நீ வந்து உறங்கி கொண்டிருக்கிறாயே, நீ இறைமகன் வந்திருக்க இன்னும் நீ உறங்குதி, எழுந்து வாங்க அப்படின்றார். அதாவது மனமகிழ்ச்சியோட புறப்படு புன்னகை, நீ மனமகிழ்ச்சியோட நீ என்ன பண்ணணும், எழுந்து வா, எழுந்து வா, நம்ம போயிட்டு இறைவனை பார்க்கலாம். உண்மையான அறிவு என்ன, நிறைவான குணங்கள் என்ன, நல்வழி என்ன, அதெல்லாம் வந்து நம்ம இறைவன்கிட்டேருந்து பெறலாம் அப்படின்ட்டு இந்த பாடலை வந்து இறையரசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கடைசி இருக்கக்கூடிய இந்த இந்த நான்கு வரிகளை கொடுத்துட்டு நமக்கு exams இல் வந்து கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அந்த வரிகள் மட்டும் பார்த்துங்க, போதுமானது. அதுக்கடுத்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நிறை அப்படின்னா என்ன, மேன்மைன்னு அர்த்தம். ஒரு ஒருத்தர் வந்து மேன்மையாக இருந்தவர் அப்படின்னா தான் எல்லாமே நிறைவடைஞ்சவர் தான் வந்து மேன்மையாக இருப்பார். ஏன்னா சான்றோர்கள் தான் வந்து மேன்மை புரிந்தியவர்கள் ஆல்ரெடி பார்த்துருப்போம். அப்போ நிறைவானவர்கள் தான் வந்து சான்றோர்களாக இருப்பாங்க. அப்போ நிறை அப்படின்னா மேன்மை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பொறை அப்படின்னா பொறுமைன்னு அர்த்தம். பொறைன்னா என்ன, பொறையை வந்து பொறுமையாக சாப்பிட்றோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இல்லை அதை அடைச்சிக்கோ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பொறை அப்படின்னா பொறுமை. பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு. பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு. மையல்னா விருப்பம். மையல் அப்படின்னா விருப்பம். ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். இங்கே கொடுத்துருப்பாங்க ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். இது எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்துங்க. ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு அப்படின்னா பொறாமை. அழுக்காறு அப்படின்னா பொறாமை. மதம் அப்படின்னா கொள்கை. மதம் பிடிச்சி அலைவாங்க ஒரு சிலர்லாம். அப்போ அவங்க அவனுடைய கொள்கையிலே அவன் குறியாக இருப்பான், தன்னுடைய மதம் தான் அப்படின்ட்டு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? மதம் அப்படின்னா கொள்கை. இகல் அப்படின்னா பகை. இகல் அப்படின்னா பகை. பகையாக இருக்கிறது இகழணும். இகழ அதாவது பகையாக இருக்கிறோன்னு நம்ம இகழ்வோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இகல் அப்படின்னா பகை. மண்ணும் அப்படின்னா நிலை பெற்ற. இந்த மண்ணில் யாருமே நிலையாக இருக்க முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மண்ணும் அப்படின்னா நிலை பெற்ற. சரிங்களா? பொருள் குறுக இன்னொரு ஒரு முறை பார்த்துங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம புத்தக பயிற்சி பார்க்கலாம். ஸோ புத்தக பயிற்சியில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தவர் வாழ்வை கண்டு என்ன பண்ணக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. அது அழுக்காறு அப்படின்னா பொறாமை. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று பொச்சாப்பு, சோர்வை நீக்கணும். இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம்.
குணங்கள் கூட்டல் எல்லாம், குணங்கள் எல்லாம். அதுக்கடுத்து பொறுத்துக்க கொடுத்துருப்பாங்க. நிறை அப்படின்னா என்ன? சான்றோர்கள் தான் அந்த நிறைவானவர்கள். அந்த சான்றோர்களை நம்ம மேன்மை பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நிறை அப்படின்னா மேன்மை அப்படின்னு அர்த்தம். பொறைனா பொறுமை, பொறையை வந்து பொறுமையாக சாப்பிட்ணும். மையல் அப்படின்னா என்னது? விருப்பம். மையல்னா விருப்பம். மதம்னா என்ன? கொள்கை. கொள்கை கொள்கையை பிடிச்சிட்டு போவாங்க, மதம் பிடிச்சு போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ கொள்கை. அதுக்கடுத்து நமக்கு இளைய தோழனுக்கு அப்படின்ற ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடல் வந்து மு மேத்தா அவர்கள் எழுதிய பாடல். மேத்தா அவர்கள் வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆவார். சரிங்களா? ஸோ அவருடைய குறிப்புகள், இந்த பாடலினுடைய குறிப்புகள் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த வீடியோவை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோ ப்ளே ஆகும். ஸோ மேத்தாவினுடைய குறிப்புகள் நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.